வணக்கம். கும்ப ராசி நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதலில் சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி முடிந்த சில நாட்களில் ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி முடிந்த சில நாட்களில் குரு பெயர்ச்சி. இந்த நான்கு ராஜ கிரகங்களும் பெயர்ச்சி பெற்றால் கும்பராசியான உங்களுக்கு எந்த நிலையில் நற்பலன்கள் அல்லது கெடுபலன்களை தரும் என்பதை இந்த மூன்று பயிற்சியுமே தனித்தனி பதிவாக கும்பராசிக்காரர்களுக்கு, மீனராசிக்காரர்களுக்கு, மேசராசிக்காரர்களுக்கு என்று தனித்தனியாக போட்டிருக்கும். இப்போது கும்பராசி என்றாலே கும்பராசிக்காரர்கள் அனைவருக்கும் நாம் சொல்வது போல பலன்கள் கிடைக்காமல் போகும். ஏன் ஒரு சிலருக்கு நல்லது நடக்குதுன்னு சொல்லும்போது கெட்ட பலன்கள் நடந்து மனதை கஷ்டப்படுத்தும். ஒரு சிலருக்கு கெட்டது நடக்கப் போகிறது என்று சொல்லும்போது நல்லது நடக்கும். இதற்கு காரணம் என்ன? இந்த காரணத்தை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் மிக தெளிவாக தெரிந்து கொண்டால் உங்களுக்கு அடுத்தது என்ன நடக்க போகிறது கொஞ்சம் பொறுமையாக சிந்தித்தாலே வாழ்க்கையை எளிமையாக வெற்றி கொள்ள முடியும். அதனுடைய ரகசியத்தை முடிந்த அளவுக்கு, ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எல்லாமே சொல்லணும்னு கேட்டிங்கன்னாக்கா பல நாள் ஆகும். முடிந்த அளவுக்கு மிகவும் சுருக்கமாக சில நேரங்களிலே சொல்லிவிடுறேன். அதை நீங்கள் கேட்டு பயன்பெறலாம். இப்போது கும்பராசியில் இருப்பதோ அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஆரம்ப தசா செவ்வாய் தசா. பொறுமையாக கவனிக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா கும்பராசின்னு சொல்லிட்டாவே நன்மைகள் மட்டும் நடக்குதுன்னு சொல்லும்போது தீமைகள் ஏன் நடக்குது, தீமைகள் நடக்குதுன்னு சொல்லும்போது நன்மைகள் ஏன் நடக்குதுன்றதுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு சூட்சும ரகசியத்தை தான் இப்போ நாம் சொல்ல போகிறோம். இப்போது கும்பராசியில் இருப்பதோ அவிட்ட நட்சத்திரம். இது செவ்வாயின் நட்சத்திரம்.
சதயம் நட்சத்திரம் ராகுவின் நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் குருவின் நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரம்ப தசா செவ்வாய் தசா. சதய நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு ஆரம்ப தசா ராகு தசா. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு ஆரம்ப தசா குரு தசா. இந்த மூன்று நட்சத்திரத்திற்கும் மூன்று தசா நடக்கும். அப்போது அனைவருக்கும் ஒரே நற்பலன்கள் நடக்காமல் ஒரு நட்சத்திரத்துக்கு அதிகப்படியான நற்பலன்களும் நல்லது நடக்குதுன்னு சொல்லும்போது கூட கெட்ட பலன்கள் எப்படி நடக்குதுன்றதை இப்போ சொல்லிடுறேன், கேளுங்க. அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஆரம்ப தசா செவ்வாய் தசா இல்லையா? அந்த செவ்வாய் தசா பிறக்கும்போது உங்களுக்கு கர்ப்ப செல் போக மீதம் உள்ளது தான் தசாவாக இருக்கும். அந்த தசா முடிந்தவுடனே ராகு தசா ஆரம்பிக்கும். ராகு தசா முடிந்தவுடன் குரு தசா, குரு தசா முடிந்தவுடன் சனி தசா, சனி தசா முடிந்தவுடன் புதன் தசா, புதன் தசா முடிந்தவுடன் கேது தசா, கேது தசா முடிந்தவுடன் சுக்கிர தசா, சுக்கிர தசா முடிந்தவுடன் சூரிய தசான்னு தசாக்கள் ஒரு தசா முடிந்தவுடனே இன்னொரு தசா நடக்கும். ஒரு தசா முடியுதுன்னு சொல்கிறேன் இல்லையா? முடியப்பெற்ற தசாவாகப்பட்டது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நல்லா புரிஞ்சிக்கணும். இது கோச்சார பலன், கிரகங்கள் பயிற்சி ஆகிறத சொல்கிறது. சனி நல்ல இடத்துக்கு வரப்போகிறார், சனி ஏழரை சனியாக வரப்போகிறார், ராகு கேதுக்கள் தவறான இடத்துல இருக்கிறாங்க, குரு பகவான் பாதகமான இடத்துல இருக்கான்றது ஆண்டுதோறும் பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்களை வச்சு சொல்லக்கூடிய பலன்தான் எல்லா ஜோதிடரும் சொல்வது. ஆனால் உங்களுக்கு எளிமையான முறையில் மிகவும் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவில்தான் இதை பல நாட்களாக இதை அறிந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய பலனாக இருக்கும். இப்போது உங்களுக்கு செவ்வாய் தசா ஆரம்ப தசான்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அடுத்தது ராகு தசா வருது. செவ்வாவோ ராகுவோ குருவோ சனியோ புதனோ கேதுவோ எந்த தசா வேணால் நடக்கட்டும், அந்த தசாவை நடத்துகின்ற கிரகம் இப்போ செவ்வாய் தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன். ஆரம்பத்தில் செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் பலமான இடத்தில் ஆட்சி உச்சம் அல்லது கேந்திர திரிகோணம் என்று சொல்லக்கூடிய இடங்களில் அமர்ந்து நட்பு சமம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் உங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தால் கூட பாதகம் இருக்காது.
ஒரு பக்கம் பிரச்சனைகள் வரும், இன்னொரு பக்கம் நீங்கள் அதை கடந்து அடுத்தது செய்கிறதுக்கு நீங்கள் போய்கிட்டே இருப்பீங்க. இந்த செவ்வாய் தசா வந்து செவ்வாய் நல்லா இருக்கணும். அடுத்தது வர்றது எந்த தசா? ராகு தசா. அப்போது உங்கள் ஜாதகத்தில் ராகு பலமாக இருக்கணும். ராகு பகவான் நல்ல நிலையில் அமர்ந்திருந்தால் உங்களுக்கு பெருசாக துன்பம் இருக்காது. சர்வ சாதாரணமாகவே நீங்கள் அதை கடந்து செல்லலாம். சில பிரச்சனைகளும் சில கஷ்டங்களும் சில தொல்லைகளும் வந்து அதுவாகவே விலகி போயிடும். ஏழரை சனின்னாவே நாம் பயந்துடக்கூடாது. ஏழரை சனி வரும்போது தசா நல்லா இருந்தால் சனி பகவான் செய்கின்ற அந்த கெடு பலன்களை தடுத்து உங்களையும் காப்பாற்றி உங்களுக்கும் வழி நடத்துவார். ராகு தசா முடிஞ்ச உடனே குரு தசை வரும். குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். குரு தசா நல்லா இருக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா பொருளாதாரத்தில் எந்த சிக்கல் இருந்தாலும் உங்களுக்கு வரவை விட செலவு அதிகமாக இருந்தால் கூட அதை சரி செய்கிற நிலையில் தான் இருக்குமே தவிர உங்களை போட்டு வாட்டி வதைத்திடாது, பெரிய நஷ்டங்கள் கொடுத்துடாது. இதே ஏழரை சனியில் கூட நல்ல தசா நடக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நல்லா பாருங்கள், இடம் வாங்கியிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க, திருமணம் செய்திருப்பாங்க, புதிதாக தொழில் தொடங்கியிருப்பாங்க, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருப்பாங்க. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய பிரச்சனைகளாக இல்லாமல் நல்ல நிலையில் வாழ்ந்திருப்பாங்க. இது அவங்களுக்கு மட்டும் நல்லது செய்துட்டு சனி பகவான் எனக்கும் கும்பராசி தாங்க, அவருக்கும் கும்பராசி தான், அவங்க நல்லா தான் இருக்காங்க, நான் என்ன தான் பாவம் பண்ணணும் தெரியல, எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா? அந்த கஷ்டத்தை கொடுப்பது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா தான். இப்போது தசா என்றால் என்ன? தசா என்பது உங்களை அந்த தசா காலம் முடிகின்ற வரையில் உங்களை காப்பாற்றக்கூடியது இல்லை கஷ்டப்படுத்தக்கூடியது. காப்பாற்றக்கூடியதுன்னு கேட்டிங்கன்னாக்கா நல்லா இருந்தால் காப்பாற்றும், பாதகமாக இருந்தால் இன்னும் இரட்டிப்பான பாதகத்தை கொடுத்து கடனாளிகளாக மாற்றுறது, நோயாளிகளாக மாற்றுறது, துன்பம் தொல்லை தாங்க முடியாத அளவுக்கு கொடுக்கறது, ஊரை விட்டு போகிறது, வீட்டை விட்டு போகிறது, மன கஷ்டம் ஏற்படுறது, துன்பங்கள் வருவது, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் போகிறது, உறவு சிக்கல்கள் வருவது, சொத்தால் பிரச்சனை வருவது, இடத்தால் பிரச்சனை வருவது, அதுக்கப்புறம் ரொம்ப பாதக தசா, அதாவது நீசம் அல்லது பகை பெற்று கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் கோர்ட்டு கேஸு காவல்துறையில் கால் பதிப்பது, இப்படிப்பட்ட பாதகங்களை கொடுக்கும்.
நல்லதாக இருந்தால் கெட்டதை தடுக்கும், கெட்டதாக இருந்தால் இப்போது தசாவும் கெட்ட இடத்துல இருந்துக்கிட்டு கெட்ட தசா நடந்துக்கிட்டு சனி பகவானும் சரியில்லை, ராகுவும் சரியில்லை, கேதுவும் சரியில்லை, குருவும் சரியில்லைன்னும் போது அது வாழ்க்கையாகவே இருக்காது, நரகத்தில் வாழுகின்ற வாழ்க்கையாகவே மாறிவிடும். இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிங்கனாக்கா, இவ்வளவு தெளிவாக நான் சொல்லிட்டேன். நீங்கள் உங்களால், அதாவது ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு இது நல்லா தெரியும். ஜோதிடம் தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, யார் மேலேயாவது குறை சொல்லுவாங்க, இல்லைனாக்கா கடவுளை கரித்து கொட்டுறது. உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குன்னு பார்க்குறதில்ல. அதை பார்க்க வேண்டுமென்றால் உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர் யாருன்னா இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் பொறுமையாக போய் கேட்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஜோதிடருக்கு வந்து ஆயிரம் வேலை இருக்கும். அந்த ஆயிரம் வேலையில் வந்து குழப்பத்தில் இருக்கும்போது போகாமல் கொஞ்சம் நல்ல நேரத்தை பார்த்து நல்ல காலத்தை பார்த்து போனீங்கன்னாக்கா அவங்க பொறுமையாகவும் நிதானமாகவும் சொல்லுவாங்க. இதை வைத்து தான் வாழ்க்கையில் நீங்கள் எந்த நிலைக்கு வர போகிறீங்கன்றதை முடிவு செய்ய முடியும். சரி, தசாவை பற்றி சொல்லியாச்சு. இப்போது அவிட்டு நட்சத்திரத்துக்கு சொன்னாலும் சரி, சதய நட்ச நட்சத்திரத்துக்கு சொன்னாலும் ஆரம்ப தசா ராகு தசா, அடுத்து வரக்கூடிய குரு தசா சனி தசா, அதுக்கப்புறம் வரக்கூடிய புதன் தசா கேது தசா வருது இல்லையா? இந்த தசாவை நடத்துகின்ற கிரகம் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கான்னு பாருங்கள். புரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதுதான் ஆரம்ப தசா குரு தசா, அது முடிஞ்ச உடனே சனி தசா. இப்போ குரு தசானா குரு பலமாக இருக்கணும், சனி தசானா சனி ப பலமாக இருக்கணும். சனி தசா முடிஞ்சதுக்கப்புறம் புதன் தசா புதன் பலமாக இருக்கணும். புதன் தசா முடிஞ்ச உடனே உங்களுக்கு கேது தசா வருது, கேது பலமாக இருக்கணும். அப்படி பலமாக இருந்தால் தான் உங்களால் பெரிதளவு போராட்டம் இல்லாமல், துன்பங்கள் இல்லாமல், இழப்புக்கள் இல்லாமல் வாழ முடியும். ஒருவேளை தசாவே சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களும் சரியில்லை, நான்கு ராஜ கிரகங்களும் சரியில்லை, இப்போ தசாவும் சரியில்லை, அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையை வெறுக்கின்ற அளவிற்கு பல வகையான உறவு சிக்கல்களும், நல்ல உறவுகள் பிரிதலும், பண நஷ்டம், பொருள் நஷ்டம், பொருள் இழப்பு, ஏமாற்றங்களை சந்திப்பது, வண்டி வாகனங்களை விபத்துக்களை சந்திப்பது, அது மட்டும் இல்லை உடலில் வந்து உபாதைகள் வருவது, இப்படியெல்லாம் பிரச்சனைகளை கொடுப்பாங்க. தசா எந்த நிலையில் இருக்குதுன்னு நீங்கள் முதல்ல பார்க்கணும், சரிங்களா? சரி, இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏழரை சனியிலிருந்து சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனியிலிருந்து விலகி கழிவு சனியாக பாதச்சனியாக போகிறார். ஒரு பதட்டம் இருக்கும். சனி பகவான் சொன்னாவே நமக்கு அஸ்திவாரமே ஆட்டம் கொடுக்கின்ற அளவிற்கு ஒரு பயம் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா என்ன நடக்க போகிறதோ என்ன செய்துட்டு போகிறாரோன்னு பயப்படுவீங்க. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் சனி பகவான் பயிற்சி பெறுவார். முதலில் அவர் குடும்ப சனியாக போகிறார்.
குடும்ப சனி பாதகத்தை குறைக்கும், கெடுக்காது. இதே சனி பகவான் தான் மெல்ல மெல்ல தான் தருவார். சனி பகவான்லாம் வேகமாக உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா அதெல்லாம் ஒரு அஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி பதினொன்றுல இருந்தார் இல்லையா? உங்களை நீங்களே அறியாமல் காசு பணம் வரும், கேட்ட இடத்துல காசு கிடச்சிருக்கும், செஞ்ச வேலைக்கெல்லாம் இரட்டிப்பான நன்மை வந்திருக்கும். அப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்காது, நம்ம தரையில் தான் நடக்கிறோமா இல்லை அந்தரத்தில் பறக்கிறோமான்னு தெரியாத அளவுக்கு இருந்திருக்கும். அஞ்சு ஆறு வருஷங்களுக்கு முன்னாடி அவ்வளவு சிறப்பான பலன்களை கொடுத்துட்டு இருந்தார். இது ஒவ்வொரு பாதகத்தையும் செய்யக்கூடிய இடம். விரயம் விரய சனிங்களா, எல்லா காசு பணத்தையும் அது நகையாக இருக்கட்டும் பணமாக இருக்கட்டும் மொத்தத்தையும் கரைச்சிட்டு இருப்பார். ஜென்ம சனியா கடனாக கேட்டால் கூட காசு கிடைக்காது. நீங்களே போயிட்டு கடுமையாக உழைச்சாலும் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைச்சாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கட்டாயம் கிடைக்காது ஜென்ம சனியாக இருக்கும்போது. கழிவு சனியாக வர்றார். கழிவு சனியாக வரும்போது எப்படி தெரியுமா ஓரளவுக்கு நல்லது செய்வார்னு சொல்லுவாங்க. சனி பகவான் இருப்பதோ இரண்டாம் ராசியில், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். நல்லா பொறுமையாக கேளுங்க. குடும்பஸ்தானத்தில் கழிவு சனியாக அமருகின்ற சனி பகவானுக்கு மூன்று பார்வை இருக்கும். அந்த மூன்று பார்வையில் முதல் பார்வை மூன்றாம் பார்வையாக அவர் வந்து ரிஷப ராசியை பார்ப்பார். சனி பகவான் ரிஷப ராசியை பார்த்த உடனே உங்களுக்கு நான்காம் இடம் சுகஸ்தானம் பாதிக்கும். இதில் பெரிய நன்மை இல்லை, சரிங்களா? அவருக்கு அடுத்த பார்வையாக ஏழாம் பார்வை மீன ராசியிலிருந்து அவருடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பார். இப்போது அவர் ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு அது எட்டாம் ராசி. இதனால் வரையில் ஒரு சரியான பிடியில் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. என்ன பிடியில் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க? அது சொந்த பந்தமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், இல்லை கொடுமை பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா கடனாக வாங்கிட்டு கொடுக்க முடியாத அவங்க பிடியில் சிக்கிக்கிட்டு இருக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒன்று பயங்காட்டி அவங்க உங்களை பிடியில் சிக்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கலாம். இல்லை நோயாக கூட இருக்கலாம், இல்லை கடனாக கூட இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவாக இருக்கலாம், நட்பால் இருக்கலாம், மற்றவர்களாக இருக்கலாம். அவங்க வந்து உங்களை பயங்காட்டிக்கிட்டு இருந்தாங்களே. இப்போது சனி பகவானின் ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் ராசி என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியின் மீது பதிவதினால் அவங்க கிட்டிருந்து விடுபடுறதுக்கு உண்டான வழியை தேடுவீங்க. இது நாள் வரையும் ஒன்று உங்களை பயமுறுத்தி வச்சுக்கிட்டு இருக்கலாம், இல்லை பாசத்தை காட்டி வச்சுக்கிட்டு இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து ஏதாவது இவங்களை விட்டு போனோம்னா நம்மளால் வாழ முடியாதுன்ற ஒரு பதட்டத்திலே பயத்தில் கூட நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கலாம். இனிமேல் அந்த விஷயம் நடக்காது. ஏன் நடக்காதுன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பது வந்து பாதகம். அவர் பார்வை என்பது வந்து கேட்டிங்கன்னா இரண்டாம் இடத்துல இருந்து அவர் பார்க்குறாரு எட்டாம் ராசியை. அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை தேடுவீங்க. வந்துடுவீங்கன்னு சொல்லலை, வழியை தேடுவீங்க. வர்றதுக்கு வழி இருக்குது.
சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசியிலிருந்து கொண்டு அவருடைய பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். இதுதான் உங்களுக்கு உதவி செய்யும். சனி பகவான் பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கும்போது கும்ப ராசியான உங்களுக்கு பதினோராம் ராசியினுடைய பார்வை கிடைச்சிருது. இப்போது இருக்கிற இடம் பாதகம், மூன்றாம் பார்வை பாதகம், ஏழாம் பார்வை பாதகம். அவருடைய பத்தாம் பார்வை என்ன ஆகுதுன்னா பதினோராம் இடத்தில் பட்ட உடனே அவர் உங்களுக்கு நன்மைகளை செய்ய ஆரம்பிப்பார். ஓரளவுக்குத்தான், பெரிய நன்மைலாம் எதிர்பார்க்கக்கூடாது. ஏதாவது நடக்குமா நன்மைகள் கிடைக்குமா, பொருளாதாரம் நம்மளால் மீண்டு வர முடியுமா, வாழ முடியுமா, வாழ்வதற்கு வழி இருக்கா, வாழ்வாதாரம் இருக்கான்னு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்த இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் சதயம் புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இனிமேல் சிறிது சிறிதான நன்மைகள் தான் நடக்கும். இது சனி பகவான் செய்வது. இது ஒன்று தசா நல்லா இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லது நடக்கும். சனி பகவான் எப்படி செய்கிறாருங்களா? ராகு கேது இதனால் வரையில் கேது பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தால் அங்கத்தில் ஈனம் வரும்னு சொல்லுவாங்க. அதை கேட்டீங்கன்னாக்கா சிறு காயங்கள் ஏற்படுறது, அடிபடுறது, வண்டி வாகனங்களில் உங்களுக்கு விபத்து ஏற்படுறது, இல்லை குடும்பத்திலே கூட பாருங்கள், ஏன்னா ஒரு பிரச்சனை பண்ணாங்கன்னாக்கா உங்களையும் அறியாமல் சில காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இல்லை உடல் நலத்தில் பாதிப்புன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா அறுவை சிகிச்சைன்னு சொல்லலாம். சின்ன பிரச்சனை பெருசுப்படுத்தி ஏதாவது உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்துருக்கலாம். இனி அந்த தொல்லைகள் இருக்காது ராகு கேதுவால். இப்போது ராகு பகவான் ஜென்ம ராசிக்கு வராரு, கேது பகவான் ஏழாம் ராசிக்கு வராரு. இப்போது உறவுகளால் பல சிக்கல்கள் வரும். அதாவது நல்லதை செய்ய போய் உங்களுக்கு பெரிய ஒரு கெட்டது வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். ராகு கேதுக்கு இது பா பாதகமான இடம், சாதகமான இடம் கிடையாது. அப்படி இருக்கும்போது சனி பகவான் ஓரளவுக்கு நன்மை, ராகு கேதுவால் பெரிதளவு நன்மைகள் என்பது கிடையாது. ஆனால் உறவுகளால் பல வகையான இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டக்கூடும். எவ்வளோ நாளைக்குங்க இந்த தொல்லை சொல்லிடுற அதையும். இப்போது குரு பகவான் குரு பகவானை வைத்து தான் இந்த கும்பராசிக்கு நல்லது நடக்க போகுதுன்னு சொல்ல முடியும். குரு பகவான் இதனால் வரையில் மூன்றாம் இடம் மோசம், நான்காம் இடம் நாசம். இப்போ வந்து ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி பெற்று அமரப்போகிறார். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமருகின்ற குரு பகவானும் சனி பகவானின் மூன்றாம் பார்வையாக கிடைக்கக்கூடிய பதினோராம் இடத்தில் வரக்கூடிய லாபம், இது ரெண்டு தான் உங்களை காப்பாற்றும்.
ஆனால் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ நான் பதிவு போடுறேன் இல்லையா, பயிற்சி காலங்களுக்கு முன்னாடி இது வரைக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். குரு பகவான் பயிற்சி பெற்றதும் நன்மைகள் நடக்க ஆரம்பித்து விடும். குரு பகவான் எவ்வளோ நன்மை செய்திருவார்? ஓரளவுக்கு தான் செய்வார். அதுவும் ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் தான் செய்ய முடியும் அவரால். அதுக்கு பிறகு அவர் வக்கரம் பெறுவார், இல்லைனாக்கா அதிசாரம் பெறுவார். குரு பகவான் உங்களுக்கு நன்மைகளை அள்ளி கொடுக்க வேண்டிய கிரகங்கள் தான், இல்லைன்னு சொல்லலை. ராகு கேது பாதகமாக இருக்கிறாரு. சனி பகவான் ஏழரை சனியிலிருந்து இன்னும் விலகலை. குரு பகவான் நல்ல இடத்தில் இருக்கிறாரு. ஒரு அஞ்சாறு மாதம் இல்லைன்னா ஜாதகத்தில் உங்களுடைய தசா பலமாக இருந்தால் குறைஞ்சது ஒரு எட்டு மாதமாவது நீங்கள் நற்பலன்களை அடைய முடியும். நான்காம் இடத்துல கஷ்டத்தை கொடுத்துட்டு அஞ்சாம் இடத்துல நல்லதை செய்ய போகிறார் குரு பகவான். அடுத்தது எங்கே போகிறாரு? ஆறாம் இடத்திற்கு போகிறாரு. ஆறாம் வீட்டில் வந்து குரு பகவான் வந்து கடக ராசியில் உச்சம் பெறுவார். உச்சம் பெறாருனாக்கா நல்லதா? கிடையவே கிடையாது. எப்படி நல்லது வரும்? ஏன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் இடத்தில் வந்து உச்சம் பெறாருனாக்கா நோய் கடன் பகை எதிர்ப்பு வந்து வலு ப வலுவடையும், அதிக தொல்லைகளை கொடுக்கும். ஐந்தாம் இடத்திற்கு வரும்போது ஓரளவுக்கு உங்களை காப்பாற்றி உங்களுக்கு உண்டான நல்ல வழியை தேடிக்கணும். முதலில் நீங்கள் பார்க்க வேண்டியது உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவை பாருங்கள். அவிட்டம் சதயம் புரட்டாதி மூணு பேருக்குமே மூணு வகையான தசாக்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன தசா நடக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு உண்டான நன்மைகளவே அந்த தசாவே பாதி உங்களவே வழி நடத்தும். நன்மையாக இருந்தால் நன்மை, தீமையாக இருந்தால் தீமை. துல்லியமாக தெரிந்து அதை அறிந்து அதற்கு பிறகு தான் நீங்கள் வந்து நீ இனிமேல் கேட்பீங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா நிறைய கஷ்டத்தில் இருக்கிறீங்க. இனி உங்களுக்கு நிதானமும் பொறுமையும் இருந்தாலே போதும், வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குண்டான வழியை நீங்களாகவே அறிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.